தலைமையேற்றிருக்கிற கலைமகள் சு இளங்கோ அவர்கள் போக்குவரத்து துறையிலும் ஓட்டல் துறையிலும் அரசியலிலும் சமூக பணியிலும் தம்மை கரைத்து கொண்டு செம்மொழி தமிழ்ச் சங்கத்தை நிறுவி கட்டி காத்து வருகிற எங்கள் சிறப்பு தலைவர் கலைமகள் இளங்கோ அவர்கள் இப்பொழுது தலைமையுரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறோம்.
மிக சிறப்பாக துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கும் செம்மொழி தமிழ் சங்கத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த பொங்கல் விழாவிற்கு எங்களுடைய எங்களுக்கு இந்த இடத்தையும் மாணவ மாணவிகளையும் மற்றும் எப்போதும் எங்களுடன் தோளோடு தோளாக இருக்கும் மிக சிறப்பான ஒரு இனிய நண்பர், வேலூரை திரும்பி பார்க்க வைத்து கொண்டிருக்கும் நாராயணி சக்தி பீடத்தின் முக்கிய தாளாளர் மற்றும் இந்த அருமையான ஒரு ஒரு மனிதனுக்கு தேவையானது கல்வி, ஆரோக்கியம், ஆன்மீகம், இந்த மூன்றையும் முத்தாய்ப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் இனிய நண்பர் பாலாஜி அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறோம். அதேபோல் இன்று விருது பெற இருக்கும் என் இனிய நண்பர் எம் எஸ் சரவணன், முதன் முதலாக ஏறக்குறைய கடைசி நிலையில் இருக்கும் வேலூர் மா கல்வித்துறையில் கடைசி நிலையில் இருக்கும் வேலூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் மாணவியை பெற்றுத்தந்த டாக்டர் எம் எஸ் சரவணன் அவர்கள் சிருஷ்டி பள்ளி அவர்களை இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக வரவேற்று, அதேபோல் பல்வேறு கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கும் எனக்கு வயது ஒரு பொருட்டல்ல, என்னுடைய குறிக்கோள் மாணவ மாணவிகளை உருவாக்குவது என்ற நிலையில் இருக்கும் திரு போஸ் அவர்களையும், என் இனிய நண்பர் இக்ரம் வசந்த நாயகன், அதேபோல் அன்னை மீரா கல்லூரியின் தாளாளர் ராம்தாஸ் அவர்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்தில் இந்த விழாவிற்கு வருக வருக என்று கூறிக்கொண்டு, இன்று உலகிலேயே தமிழர்களால் மிக சிறப்பாக கொண்டாட இருக்கும் விழா பொங்கல் விழா. அந்த பொங்கல் விழாவானது மூன்று நாட்கள் கொண்டாடுறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னாக்கா மூணு நாள் நாலு நாள் லீவ், அதுதான் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். பட் அதனுடைய சிறப்பு என்னன்றது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. முதலாவதாக இங்கே நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் வந்திருக்கீங்க. நர்சிங் கல்லூரி தானே? எஸ். நீங்கள் யார் எல்லாரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க உலகிலேயே பெற்ற தாய் தான் வந்து முதல்ன்ட்டு. ஆனால் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் அவர்களை விட ஒரு படி மேலே தான், பெற்ற தாய் தந்தை விட ஒரு படி மேலே தான். ஏனென்றால் பெற்ற தாய் தந்தையர் அவர்களுடைய குழந்தைகளை மட்டும்தான் தாயாக வைத்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த வயதாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர்களுடைய உடல் நோயை மனதில் கொண்டு தாயாக செய்கிறீர்கள் நீங்கள் மட்டும்தான். எனவே உங்களுக்கு நீங்களே ஒரு முறை கரவொலி எழுப்புவதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நல்ல பலத்த கரவொலி உங்களுக்கே கொடுத்துக்கொள்ளலாம். பொங்கல் விழா பொதுவாக மூன்று நாட்கள் நாம் கொண்டாடுகிறோம். முதல் நாள் பெரும் பொங்கல். சூரியனுக்கு நமஸ்காரம் செய்து அந்த பெரும்பொங்கலை கொண்டாடுகிறோம். ஏனென்றால் உலகிலேயே சூரியனை போல் ஒரு கடவுள் கிடையாது. நினைத்து பாருங்கள், சூரியன் இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்க்கையே அஸ்தமாகிவிடும். அதேபோல் சூரியன் எல்லாவற்றிலும் ஒரு மனிதனுக்கும் ஒரு விலங்கிற்கும் ஒரு பயிர் வைப்பதற்கும் எல்லா வகையிலும் நமக்கு உதவுவதால் முதல் கடவுளாக பெரும்பொங்கல் அன்று சூரியனை வணங்கி மகிழ்கின்றோம். அதற்கு அடுத்ததாக மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் போய் என்னன்னு ஒரு விளையாட்டாக நினைக்கிறேன் நம்ம. உலகிலேயே விலங்குகளுக்கு, குறிப்பாக மாடுகளுக்கு விழா எடுக்கும் ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான். அதில் நாம் பெருமை பெற்றுக்கொள்வதில் எந்தவித இதுவும் இல்லை. மூன்றாவதாக காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்றால் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம எல்லா பெரிய காலையும் ஆசீர்வாதம் பெற்றது, அதெல்லாம் வந்து நம்முடைய பழங்கால மரபு. அதற்காக அந்த காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயி வந்து ஒரு கரும்பை பார்த்து பாடுறான். ஏ கரும்பே, நீ என்ன இத்தனை, அவனுடைய அந்த கணுவை பார்த்து சொல்கிறான், இத்தனை ஒட்டியானங்களை அணிந்திருக்கிறாயா, அதனால்தான் இவ்வளவு இனிப்பாக இருக்கிறாயா அப்படின்னு கவிஞன் பாடுறாராம். அந்த கரும்பு சொல்தான், முட்டாள் கவிஞா, இது ஒட்டியானம் இல்லை, நான் இந்த அளவிற்கு வளருவதற்கு என்னுடைய விவசாயி அடகு வைத்த வளையல்களை அடிக்கடி நினைவு கூறவே கருவாக இருக்கிறேன் என்று சொல்வான். அதை போல விவசாயிகள் தான் இன்று நாட்டிற்கு அவசியம் தேவை. அந்த ஒரு விவசாயத்துக்காக தான் இந்த நாம் இந்த பொங்கல் விழாவையே கொண்டாடுகிறோம். இது பல இடங்களில் பல்வேறு விதமாக கொண்டாடப்படுகிறது. ஆந்திராவில் சங்கராந்தி என்றும் வேறு வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. நாம் இந்த மூன்று நாட்கள் இந்த நம்முடைய பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். இன்று மாணவ மாணவிகள் நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய பெற்றோருக்கு முதல் மகளாகவும் முதல் மகனாகவும் இருக்க வேண்டும். உங்கள் பெற்றோர்களை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ எந்த ஒரு கெடுதியும் நினைக்க மாட்டார்கள். எனவே இன்று வரை உங்களை வளர்த்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையும் அவர்கள் தான் நிர்ணயிக்க வேண்டும். எனவே எந்த சூழ்நிலையும் உங்களுடைய பெற்றோர்களை தயவு செய்து உங்களுடைய பெற்றோர்களை முதல் கடவுளாக நினைத்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனமுவந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னிலை உரையாற்ற நம் சங்க முன்னோடியும் நூறு புத்தகங்கள் எழுதி சாதனை படைத்துள்ளவரும் இலக்கியம் பேசுகிறது மாத இதழ் ஆசிரியருமான மதிப்பிற்குரிய டாக்டர் கவிஞர் வசந்தநாயகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு பொங்கல் விழா, அதே சமயத்தில் புத்தகம் வெளியீட்டு விழா. மூன்றாவது புத்தகம் அன்பு தழைக்கும் தாய்லாந்து. இந்த புத்தகத்தை தான் இப்பொழுது வெளியிடப்பட இருக்கிறது. கு வெங்கடேசன் அவர்கள் தாய்லாந்து சென்று மிகவும் சிரமத்திற்கிடையில் இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றார். இது இந்த புத்தகம் அல்ல, இந்த புத்தகத்தில் அவர் மாதம் மாதம் எழுதி கொண்டிருக்கிறார். இது நான் வெளியிடுகின்ற மாத இதழ் அன்பு தழைக்கும் தாய்லாந்து. இது எட்டாவது மாதம், எட்டாவது திங்களாக வெளிவந்து இருக்கிறது. இப்பொழுது அந்த நூல் வெளியீட்டு விழா காண இருக்கிறது. எனவே அருள் கூர்ந்து புத்தகத்தை வாங்கி படியுங்கள். யாரும் புத்தகத்தை இரவில் கொடுக்காதீர்கள். என்னிடம் ஆயிரக்கணக்கான நூல்கள் இரவலாக வந்தவைதான். எனவே புத்தகத்தை வாங்கி படியுங்கள். புத்தகத்திற்கு மரியாதை செலுத்துங்கள். இலக்கியம் பேசுகிறது என்கின்ற நான் தொடர்ந்து ஒரு மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாயை செலவு செய்து கொண்டிருக்கிறேன். வீணாக எனது பென்ஷன் பணம் பூரா இதில் தான் போய் கொண்டிருக்கிறது. எனவே புத்தகத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்கி எழுத்தாளனை ஆதரியுங்கள். எழுத்தாளன் வந்து சாதாரண ஆள் இல்லை. அவர் இங்கேருந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி வாங்கின்னு போய் இந்த காசு செலவு பண்ணி வாங்க போகிறதில்ல, அரிசியோ பருப்போ வாங்க போகிறதில்ல. ஆனால் எழுத்தாளன் போட்ட முதல் நிச்சயமாக அவருக்கு கை கடிக்காமல் வர வேண்டும் என்பதுதான் எனது அவா. நூறு புத்தகத்தை நான் எழுதியிருக்கின்றேன். இதில் ஒரு சில புத்தகத்தை தவிர எல்லோருமே வாங்கி பயனடைந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் தொடர்ந்து எழுத வேண்டும். இவருடைய நிலம் வீடு வாசு என்கின்ற புத்தகத்தையும் நான் அந்த புத்தகத்திற்கு உதவி செய்திருக்கிறேன். இரண்டாவது புத்தகத்தைக்கும் நான் தான் அதை வெளியிட்டிருக்கிறேன். இப்படி மூன்றாவது புத்தகத்தையும் நான் இந்த நூலில் வெளியிட்டிருக்கின்றேன். எனவே வெளியிட அதாவது தொடர் கட்டுரையாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்குள் இவர் ஒன்பதாவது மாதம் எட்டாவது மாதத்திலேயே பிள்ளை பிறந்தது போன்று இவர் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார். புத்தகமும் வெளியே வந்து விட்டது என்பதையும் தெரிவித்து இவருடைய நூறாவது புத்தகத்திற்கும் இங்கு குழும வேண்டும், இதே உங்களையெல்லாம் பார்க்க வேண்டும். மேடையில் ஐயா அவர்கள் இருக்கின்றார், அம்மாவின் சகோதரர், அவரும் நூறாவது புத்தகத்திற்கு வர வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் உங்களுடைய உறுதியிட்டு நான் அவரிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எனது புத்தகங்கள் நூறு புத்தகங்களை இதற்கு முன் வாங்குவதாக கூறியிருக்கின்றார். நூறு புத்தகம் இல்லாவிட்டாலும் குறைந்தது இப்பொழுது என்னிடம் கைவசம் ஐம்பது புத்தகங்கள் இருக்கிறது. ஐம்பது புத்தகங்களையும் அவர் வாங்கி இந்த மருத்துவமனைக்கும் மற்ற இடங்களுக்கும் கொடுப்பார் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
டாக்டர் கவிஞர் வசந்தநாயகன் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து தொடக்க உரை ஆற்றிட உங்கள் அனைவரின் பலத்த கரகோஷத்துடன் வருகை தருகிறார் ஸ்ரீ நாராயணி பாராமெடிக்கல் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆனந்த மகாராஜன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருமலைக்கோடியில் எழுந்தருளியுள்ள அருள் திரு ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் பொன்மால பதர்களுக்கு கோடி வணக்கங்களை காணிக்கையாக்குகிறேன். பாலாற்றின் கரையில் அம்மாவின் அவதாரத்திற்கு பிறகு வேலூரின் முகமே மாறியிருக்கிறது. ஆடுவோர் இல்லாத அரங்கமாக, பாடுவோர் இல்லாத பாடலாக, தேடுவோர் இல்லாத திரவியமாக இருந்த மலைக்கோடி கிராமத்தை அம்மாவின் தனிப்பெரும் கருணையால் இன்று தென்னகத்தின் ஆன்மீக தலைநகராக எழுந்து நிற்கிறது திருமலைக்கோடி. தொட்டதெல்லாம் துலங்க வரும் அம்மாவின் கால்பட்ட இந்த இடம் இன்று பூலோக ஸ்வர்க்கமாக மாறியுள்ளது. அண்டை மாநிலத்தார் மட்டுமல்லாமல் அயல் நாட்டவர்களும் ஞானமளிக்கும் பீடமாக இன்று நாராயணி பீடம் விளங்குகிறது. சோழ மன்னன் பராந்தகனுக்கு பிறகு பொற்கோயில் கண்ட அம்மாவிற்கு வரலாற்றிற்கு பிறகும் அதன் அவர்களின் பெருமையை போற்றி வணங்குவோம். இன்னார் இனியார் என்று பேதம் இல்லாமல் எல்லோரும் பொதுவாக இருக்கிறது இந்த நாராயணி பீடம். சமூக சமத்துவத்தின் சாட்சியாக இருக்கிறது. வேலூரின் அடையாளமாக மட்டுமல்லாமல் தமிழகத்தின் அடையாளமாக திகழ்கிறது. அம்மாவின் கருணையால் நிர்வகிக்கும் கல்லூரியில் நாங்கள் அனைவரும் பணிபுரிகிறோம், படிக்கிறோம் என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அம்மாவின் சிந்தனைகளுக்கு சிறகுகள் வழங்குகின்ற எங்களது இயக்குனர் டாக்டர் என் பாலாஜி அவர்களின் சீரிய சிந்தனையோடு இந்த நிறுவனங்களை செயல்படுத்தி வருகிறார். அது ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான முறைகளில் வழங்கப்படும் சிகிச்சைகளாக இருக்கலாம், அல்லது பலவிதமான திட்டங்கள் மூலம் எளியவர்களுக்கும் உதவி செய்வதாக இருக்கலாம். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட காக்லியர் இம்ப்ளான்டேஷன் சர்ஜரி அப்படின்னு காது கேளாதவர்களுக்கு பொருத்தப்படுகின்ற அந்த கருவியினை எழுபது லட்சம் செலவு, அதாவது பத்து பேருக்கு இலவசமாக வழங்குகிறார்கள் என்று ஒரு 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 கருத்தரங்கத்தில் பேசினாங்க. ஸோ அப்போ நான் சார்கிட்ட கேட்டேன், எங்கள்கிட்டயே ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கும் காக்லியர் காக்லியர் டிஃபெக்ட் இருக்குது. ஸோ அவங்களும் மெஷின் தான் வச்சுருக்காங்க வெளியில். ஸோ அவங்களுக்கும் அந்த ஃப்ரீயாக பண்ணுறதுல சேர்த்துக்கிருவீங்களான்னு கேட்டேன் சார்கிட்ட. சேர்த்துக்கலாமே, நோ ப்ராப்ளம், அவங்க பேரையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஸோ அது எந்த அது எந்த உரிமையில் நம்ம கேட்குறோம் அப்படின்னா, சார்கிட்ட கேட்டால் அது பண்ணுவாங்கன்னு தெரியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து முதல் கெடாவரிக் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணப்பட்டது வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கு தான் பண்ணாங்க. ஸோ ஸோ அதனால் அந்த ஒரு உரிமையில் தான் கேட்டோம் நம்ம. சார் உடனே என்ன பண்ணாங்கன்னா, சரி நாற்பத்தெட்டாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நம்ம பத்து பேருக்கு பண்ணுறோம், அந்த பையனுக்கும் கூட சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கும் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ அவங்களுக்கு வந்து சார் மேலே ஒரு சாருக்கு ஸ்டூடெண்ட் மேலே அன்பு மட்டும் இல்லை, உங்களோட எதிர்காலத்தை பற்றியான ஒரு சிந்தனைகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விழாக்களில் நீங்கள் தெரியும், உங்களுக்கு முன்னாடி இந்த சினிமா துறையை சார்ந்தவங்க கலந்துக்கிட்ட நிகழ்ச்சிகள்லையும் ஸ்டூடெண்ட்ஸை தான் உட்கார வச்சாங்க. ஸோ என்னென்னா, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு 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 மதிப்பு வழங்கி, ஸோ நீங்கள் நாளைக்கு சமுதாயத்தில் நீங்கள் உங்களுடைய பங்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் சார் வந்து பண்ணுறாங்க. சாருக்கு வந்து உங்கள் மேலே ஒரு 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 கனிவு எப்பயுமே இருக்கும். இன்றைக்கி காலையில் இப்போ கூட என்ன மழையில் எப்படி பசங்க வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்டார். உடனே கூப்பிட்டு பசங்களுக்கு என்னெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கீங்க, சாப்பாடு கொடுத்து அமுச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருக்கு இப்போ. நம்ம தமிழ் மொழிக்கு வந்து ஒரு அழிவே கிடையாது. இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய டெர்மினாலஜிஸ், மெடிக்கல் டெர்மினாலஜிஸ் எல்லாமே கிரீக்ஸ் அண்ட் லாட்டினில் தான் நீங்கள் படிப்பீங்க. ஸோ பட் கிரீக்ஸ் அண்ட் லாட்டின்லாம் வந்து அந்த மொழியே வந்து அழிஞ்சு போயிருச்சு. ஏன்னா பேச்சு வழக்கில் இல்லாட்டினா அந்த மொழி வேகமாகவே அழிஞ்சு போயிடும். பட் நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்ம தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய செய்யுள், அதில் இருக்க இலக்கணங்கள், இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த தமிழ் மொழி வந்து எப்பயுமே சிறப்பாக இருக்கும். அப்படி அந்த தமிழ் தாய்க்கு பண்ணக்கூடிய ஒரு இன்னொரு சிறப்பு தான் இன்றைக்கி ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அதில் நம்ம எல்லாரும் கலந்துட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் காகிதம் மட்டும் கிடையாது. இது நம்மளுடைய நல்ல விதமான புத்தகங்களை நீங்கள் செலக்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஆயுதமாக கூட இருக்கும். ஸோ அதனால் புத்தகங்கள் படிங்க, புத்தகங்கள் வந்து ஒரு நல்ல நண்பனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you.